ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போன வருஷம் வந்துச்சா பூ வெயில் சீசனில். இங்கே பாருங்களேன், இங்கே பார்த்தீங்களா சம்பங்கி, கொடி சம்பங்கி. இங்கே பாருங்கள், மொட்டு பாருங்கள், நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதோ மொட்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் கூட மொட்டு வந்திருக்கு பாருங்கள். சின்ன இதுதான், அதுலேயும் மொட்டு இருக்குது பாருங்களேன். இதோ பாருங்கள், இதோ இருக்குது. அப்புறம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதோ இங்கே கூட இருக்குது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் இந்த மொ இந்த கொத்துலேயே பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த கொத்துல ஒரு ரெண்டு தான் பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். இது உடனே யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஒரு ஒரு நாள் பூக்கிறதெல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நாள் கோத்து சாமிக்கு போடலாம். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையே அடிச்சிக்க முடியாது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.